நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த தீபாவளி சிறப்பு அப்டேட்டா நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். கணேஷ் கார்ஸ் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா திருநெல்வேலியில இருந்து சேர்மாதேவியோடைய ஹைவேஸ் ரோட்டு மேல கல்லூர் அப்படிங்கிற இடத்துல எங்க ஷோரூம் வந்து லொகேட் ஆயிருக்கு. இன்னைக்கு 7 சீட்டர் பட்ஜெட்ல வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க சாய்ஸ் வந்து நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. எல்லாமே இந்த டைம் அப்டேட்ல பார்க்க போறது 7 சீட்டர் தான். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபரா பாத்தீங்கன்னா எந்த வண்டி எடுத்தாலுமே ஒரு 5000 ரூபாய்க்கு டீசலோ பெட்ரோலோ எந்த வண்டியா இருந்தாலும் ஃப்ரீ பண்ணி வந்து கொடுத்துறா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரையும் நீங்க தீபாவளிக்கு வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. ரேட்டெல்லாம் ஃபர்ஸ்ட் குறைச்சி பேசிக்கோங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஆஃபர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. ஊர் வரைக்கும் போறதுங்க. அது போக அந்த தீபாவளிக்கு நீங்க பாட்டுக்கு டீசலே போட வேண்டிய அவசியம் இல்லை, வண்டி எடுத்து ரவுண்ட் சுத்திக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதுக்கு எல்லாமே வந்து இவங்க வந்து அந்த ஆஃபர்லேயே வந்து வாங்கிக்கலாம். scorpio ஃபேமஸும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான். இன்னைக்கு அப்டேட்ல scorpio வும் பார்க்க போறோம். அதே மாதிரி மோஸ்ட் ஃபேவரட்டான வெஹிக்கிள் பொலேரோல செட்டலக்ஸ் வேரியன்ட் எக்ஸ்ட்ரா அலாய்வில் போட்டு ஒரு வண்டி இன்னைக்கு. இனோவா இன்னைக்கு பட்ஜெட் ரேஞ்சில் தான் வந்து சொல்ல போறாங்க. ஒரு ஒரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்துட்டு போறோம். ஃபர்ஸ்டா நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல அவங்க பேர்ல தான் இருக்கு. இந்த வண்டி அவங்க பேர்ல தான் இருக்கு. அதுவும் நம்பர் பாருங்களேன், நம்பர் ஃபேன்சி நம்பரா தான் இருக்கும். 7474 நல்ல ஃபேன்சி நம்பரோட சில்வர் கலர்ல வண்டி நல்லா இருக்கும். 4 டயருமே பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு 80% வந்து இருக்குங்க. 2002 மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா 27 வரைக்கும் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. 27 8வது மாசம் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்டா இருக்கு. அடுத்த வருஷம் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவா தான் இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ ஆல்டர்னேட் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டிக்கு பட்ஜெட் இன்னைக்கு கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு 2,33,000 ரூபா தான் சொல்றாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல நீங்க எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. எஃப்சி கரண்டா, இன்சூரன்ஸ் லைவா, வண்டி பாடி அவுட்லைன் எல்லாமே தெளிவா. இந்த பட்ஜெட் கண்டிப்பா ரேரா இருக்கும். இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல 7 சீட்டர் இன்னைக்கு தீபாவளிக்குலாம் எடுக்கிற மாதிரி இருந்தா உடனே விசிட் பண்ணிருங்க. அடுத்து இவங்ககிட்ட வந்தா மோஸ்ட்லி குயிக்கா சேல் ஆகுறது. ஏன்னா இவங்க பட்ஜெட்டே வந்து கம்மியா தான் சொல்லுவாங்க. 2006 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷன்ல 2028 வரைக்கும் எஃப்சி கரண்டா, 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 60% வந்துருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க, ரீ டிஃபாகர் பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. உள்ள அப்படியே இன்டீரியரை காமிக்கிறேன் பாருங்க. AC power steering power windows voice mail ஆப்ஷன்லாம் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. லோ பட்ஜெட்ல இன்னைக்கு இந்த வண்டியை வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் பாருங்க. நிறைய பேர் scorpio இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. இன்னைக்கு scorpio அப்படின்னு இருக்கு. வெறும் 2,68,000 ரூபா மட்டும். தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரா 2,68,000 மட்டும். அது போக டீசல் ஃப்ரீ, அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது நிறைய பேரோட ஃபேவரட் கார் டொயோட்டோ இனோவா 2009 மாடல். வண்டியோட அவுட்லுக்லாம் லைவா பாருங்க. TN 75 ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு.
2029 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. நம்பரும் பாருங்க, TN 75 ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. சென்னை நம்பர்லாம் கிடையாது. அவுட்லுக்லாம் பாருங்க. ரியர்ல உங்களுக்கு சென்சார், ரியர் டிஃபாகர், கேமரா எல்லாமே வந்து வந்துருங்க. கலருமே ஒரு சூப்பரான கலர். இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இனோவா வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கல்லூர்ஸ் வந்து வந்துருங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2029 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட். அதே மாதிரி இன்சூரன்ஸும் லைவா தான் இருக்கு. டச் செட் எல்லாமே வந்து வந்துருது. வண்டிக்கான ரேட்டு 5,18,000 மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தான் விற்கலாம். இந்த எங்கெங்க தேவையோ அங்கங்கெல்லாம் குரோம்ஸ் எல்லாமே இது பண்ணி வண்டி சும்மா ஜம்முன்னு வச்சிருக்காங்க. அடுத்து பாக்குறது ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான், மஹிந்திரா scorpio. நிறைய பேரோட ஃபேவரட்டான வெஹிக்கிள் இது. 2007 மாடல், 28 வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 90% வந்து சொல்லலாம். பேக் ரெண்டு பாத்தீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு 40% அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரியர் சைடு வியூலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. அப்படியே லுக்கை பாருங்க, உள்ள இன்டீரியரை பாருங்க. AC, power steering, power windows, back side speakers எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். டச் செட் எல்லாமே வந்து வந்துருது. வண்டிக்கு பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா கம்மி பட்ஜெட் தாங்க. உள்ள இன்டீரியரை பாருங்க, இதுவுமே கம்மி பட்ஜெட் தான். 2,73,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. 2,73,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் இதுக்கும் இருக்கு. டீசல் ஃபுல் டேங்க் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்து செட்டலக்ஸ் டாப் வேரியன்ட்ல ஒரு மஹிந்திரா பொலேரோ வந்து அவைலபிளா இருக்கு. இது இன்னைக்கு கம்மி பட்ஜெட்டுக்கு, ரொம்ப கம்மி பட்ஜெட்டு தான் வந்து கொடுக்க போறாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. 2012 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எல்லா வீலுமே அலாய் வீல், அதுவும் கம்பெனி அலாய் கிடையாது, எக்ஸ்ட்ரா அலாய் வீல் போட்டுக்கிறாங்க. லுக்கெல்லாம் பாருங்க, உள்ள இன்டீரியர்லாம் லைவா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. லோ பட்ஜெட்டை இவங்க வண்டி கொடுக்குறதுனால இஎம்ஐ ஆப்ஷன் கிடையாது, லோன் கிடையாது. இவங்ககிட்ட இருக்கிற எந்த வண்டிக்குமே லோன் கிடையாது. இந்த வண்டிக்கு ரேட்டு பெஸ்ட் ரேட்டு 4,12,000 ரூபா மட்டும். அது போக நேரில் வந்தா பெஸ்ட் பிரைஸ் இருக்கும். Deepavali offer, full tank fuel, அதாவது ஒரு 5000 ரூபா ஒருத்தர் இருக்கிற மாதிரி ஃபியூல் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இன்னைக்கு நீங்க வீடியோல பார்த்தா எந்த 7 சீட்டர் வேணும்னாலும் இவங்களை வந்து Contact பண்ணிக்கோங்க. இவங்களை பொறுத்த அளவுக்கு இப்போ நம்ம வீடியோல பார்த்த எந்த வண்டியா இருக்கட்டும், இல்லை இனிமே காமிக்க போற வண்டியா இருக்கட்டும், எல்லா வண்டியுமே நெகோஷியபிள் கட்டாயமா உண்டு. ரெடி கேஷோட வந்துருங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி கிடையாது. முக்கியமா ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி கிடையாது. டேரக்டா ரெடி கேஷோட வந்தா நல்ல ரேட்டு பேசிக்கலாம். அடுத்து நம்ம இந்த பக்கம் பார்க்குற இந்த ஸ்விஃப்ட் அவைலபிளா இருக்கு. ஸ்விஃப்டோட டீடைல்ஸ் வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. நிசான் சன்னில XV வந்திருக்கு. அடுத்து அப்படி உள்ள வாங்க, உள்ள என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி காமிச்சிறேன். ஸோ இது போக இருக்கிற வண்டிகள் உங்களுக்கு வந்து என்னென்ன வண்டி இருக்குன்னு மட்டும் சொல்லியிருக்கேன். நீங்க வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. தாராளமா ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வாங்க. ஃபுல்லா பார்த்து இங்க இருக்க வண்டியை நீங்க வந்து எடுத்துக்கலாம். அசன்ட் இருக்குது, டாடா மான்சா ஆரா குவாட்ராஜெட் டீசல் வண்டி இருக்கு, ஹோண்டா அமேஸ் இருக்கு, இங்க ஒரு scorpio, இது வேலை இருக்கு, வேலை பார்த்ததுக்கு அப்புறம் அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜென் நிக்குது. அடுத்து அப்படி அந்த பக்கம் பாத்தீங்கன்னா என்ஜாய் நிக்கி, அடுத்து என்ஜாய் நிற்கிது. டாடா போல்ட்டு உங்களுக்கு டீ போல்டில் நிற்கி, ஃபியட் லீனியா நிற்கி, இதெல்லாம் அட்வான்ஸ் ஆயிருச்சுன்னாப்ல. அடுத்து ரெனால்ட்டில் பல்ஸ் இருக்குது, டாடா சஃபாரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வண்டிகளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் அவங்களுடைய நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. வண்டி வேணும்னா நேரில் வந்துருங்க, மெக்கானிக் கூட்டு வந்தோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களை வச்சோ ஃபுல்லாக செக் பண்ணி தரவா பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம ஒன்லி ஃபார் என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இல்லை எப்போவுமே நம்ம சேனல் வந்து அப்படிதான் வந்து அப்டேட் வந்து உங்களுக்கு கொண்டு வந்துட்டே இருப்போம். அது மாதிரி ஆஃபரும் தரமாக இறக்கிட்டே இருப்போம். அவங்கள்ட்ட கேட்டு உங்களுக்காக இன்னைக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா ரேட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மித்த இடத்த கம்பேர் பண்ணும்போது இங்கே ஒரு சூப்பர் ப்ரைஸாக இருந்திருக்கும்னு சொல்லி கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஆஃபரையும் வண்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆஃபர் இருக்கலாம், அதை எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக கட்டாயம் வந்து பண்ணி தருவாங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல்ஸ் சந்திப்போம். நன்றி.